எழுபத்தோரு வயது முதியவர் பேசும்போதே கண்ணீர் தார தாரையா வருது.
ம்
இதுதான் நம்மளை எழுத வைக்குது. சாதாரண முதலீட்டாளருக்கு வந்து என்ன பண்ணி சொல்றாங்கன்னா, நீ பணம் வாங்கல, மாசம் மாசம் உனக்கு கொடுத்தோம்ல, இதனால ஆதாயம் அடைந்தவர்கள் யார்? மூணு பேர் உட்காந்துக்கிட்டு இந்த ஒரு குரங்கு பொம்மை மூணு குரங்குங்க உட்காந்துருக்கும் பாத்தீங்களா?
ம்
ஒன்னு வாயை பத்தி இருக்கும், ஒன்னு காதை பத்தி இருக்கும், ஒன்னு கண்ணை பத்தி இருக்கும்.
ம் ம் ம்
அதாவது வந்து தீயவை வந்து கேட்காதே, தீயவை பேசாதே, தீயவை வந்து பார்க்காதே.
இல்ல, அது யாரு சொன்னா முதல்ல இப்ப neomax உள்ளவங்க அப்படிதான் இருக்கிறாங்க, அப்படிதான் வச்சிருக்கிறாங்களா அவங்க?
இல்ல அப்படிதான் இருக்கணும். அப்படி இருந்ததுனாலதான் இப்படி வந்து பாதாளத்துல விழுந்திருக்கோங்கிறது அவங்களுக்கு புரியல.
புரியல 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 புரியல.
அதாவது இதுல பாயிண்ட், இந்த மாதிரி இப்படி ஒரு நிறுவனத்துல நான் முதலீடு பண்ண போறேன்னு சொந்தக்காரன்ட்ட, அதாவது பிள்ளைக்கு தெரியாம அப்பா போட்டிருக்காங்க, பொண்டாட்டிக்கு தெரியாம வந்து இது புருஷன் போட்டிருக்காப்புல, புருஷனுக்கு தெரியாம பொண்டாட்டி போட்டிருக்காங்க.
ம் ம் ம்
இவங்க ஒருத்தவங்க ஒருத்தவங்க வந்து கலந்திருந்தாலே அவங்க அந்த முதலீட்டுக்கு போயிருக்க மாட்டாங்க.
போயிருக்க போயிருக்க மாட்டாங்க, உண்மைதான்.
அவங்க நண்பர்கள் வட்டாரத்துல கலந்திருந்தாலே ஏன்னா இப்பெல்லாம் வாய்ப்பே இல்லடான்னு போயிருக்க மாட்டாங்க. இதுல இன்னொரு கொடுமை என்னன்னா, ஒருத்தர் வந்து பேங்க்ல வீட்டை அடமானம் வைத்து neomaxல முதலீடு பண்ண போறாரு.
ம் ம்
அவர் மேனேஜர் வழக்கமா இருக்கக்கூடியவர், அவர் கேட்கிறாரு, எப்ப எதுக்காகப்பா லோன் அப்படின்னா, இந்த மாதிரி neomaxங்க ஒரு கம்பெனிங்க, அதுல நான் இன்வெஸ்ட் பண்ண போறேங்க. எப்ப கேப்பார் பேசி கேட்டு கேட்காதப்ப எவனும் அப்படி கொடுக்க வாய்ப்பே கிடையாது, கஞ்சா வித்து கூட உனக்கு இந்த காசை கொடுக்க முடியாது, நீ வந்து பாத்துக்கோ அப்படின்னாரு.
ம் ம்
அந்த மீறி தான் போட்டாப்ல இன்னைக்கு நடுத்தரவுல நிக்கிறாப்ல.
இப்ப நிக்கிறாரு. ம்
அப்ப நீ அந்த அந்த இது இது தீயவைங்கிறது கிடையாது. ஒரு செய்தி வருதுன்னா இப்ப நம்ம neomaxால பாதிக்கப்பட்டவங்களுக்குமே நம்மளுமே சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து என்னன்னா, angusam சொல்றதை நீ அப்படியே கேளுங்கிறதெல்லாம் கிடையாது. நம்ம ஒரு தகவலை ஒரு கிளாரிபிகேஷனுக்கு சொல்றோம்.
இல்ல நீ இல்ல நாங்க ஒரு விஷயத்த திருப்பி திருப்பி நம்ம angusam என்ன சொல் என்ன நம் நம்ம நம்மகிட்ட வந்து ஒரு விஷயம் வெளியில போகுதுன்னா அது அதோட நம்பகத்தன்மையே நம்ம தான் பொறுப்பு.
ம் ம் ஆமா,
அதை நம்ம கிராஸ் செக் பண்ணி தான் நம்ம அந்த செய்தியை போடுறோம்.
கண்டிப்பா
அதுக்கு தான் இந்த மீடியாங்கிறது.
சார். இப்ப நீங்க சொல்ற மாதிரியே neomax பத்தி நூறு தகவல்கள் இருக்கு.
ம் ம் ம்
இதுல யார் யாரெல்லாம் இந்த neomax பினாமியா இருந்து வளர்த்து விட்ட ஒரு அரசியல் கட்சி தலைவரை பத்திய டேட்டா இருக்கு.
ம் ம் இல்ல, ஏன்னா உறுதிப்படுத்தணும் உறுதிப்படுத்தணும் உறுதிப்படுத்தணும்.
நம்ம இது வரைக்கும் பேசியிருக்கிறோமா? ஏன் உறுதிப்படுத்தணும், அதுக்கு நமக்கு ஆவணம் வேணும்.
ஆமா.
அந்த பின்னணியில இருந்தது neomax வழக்குல சிக்கிறதுக்கு முன்னாடி அவருக்கு வந்து பணம் கைமாறி இருக்கு.
ம் ம் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இதை பத்தி பேசாத, பேசலைன்னா இந்த மக்கள்லாம் நான் அமைதியா படுத்தி வச்சுங்க நானு, நீ ஏன் உண்மையை பேசுறங்கிறதா இங்க பிரச்சனை.
ம் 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 பிரச்சனை.
நம்ம எழுதுற செய்தி வந்து ஒரு தனிநபருக்காக நம்ம எப்பவுமே எழுதுறது இல்லை.
ம்
நீங்க எல்லாமே neomax நியோ நியோமேக்ஸால நம்ம எழுதவே இல்லையே. நம்ம நியோமேக்ஸால பாதிக்கப்பட்டவங்க, வெளியில சொல்ல முடியாதவங்களுக்காக நம்ம எழுதிட்டு இருக்கிறோம்.
ஓகே. ம் ம் ம்
அவங்க சார்பா நம்ம பேசிட்டு இருக்கிறோம், அவ்வளவுதான்.
அதாவது neomax angusam ஏன் ஃபாலோ பண்ணுது, ஏன் இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல நீங்க சொன்னீங்க.
ம்
எனக்கு தெரிஞ்சு இந்த வழக்கை ஃபாலோ பண்ணதுல இருந்து எனக்கு என்ன தோணுதுன்னா, இப்ப ஆருத்ரா தான் வந்து பெரிய மோசடின்னு வந்து சொல்றாங்க. இது போல வந்து பல்வேறு மோசடிகள் வந்து அங்க நிறைய இருக்கு.
ம்
அவங்களே சொல்ற மாதிரி ஐநூத்தி ஐம்பத்தஞ்சு கேஸ் இருக்கு.
ம்
இப்ப ஆருத்ராவே நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல முதலீடு போட்டது யாரு? ஆருத்ராவை பத்தி யாருக்கு தெரியும்?
ம் ஆருத்ரா இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஒரு ஒரு வெகுஜன மக்களோட இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது.
ஆஹ் அதுதான் பாயிண்ட். அதான் அங்கதான் வர
ஆருத்ரா இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஒரு உயர் அதிகாரிகளுக்குள்ள, பெரிய அதிகாரிகளுக்குள்ள நடக்கிற ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தான் அது.
ஆஹ் கண்டிப்பா. அடுத்தது வேற சில சாமானிய மக்கள் பாதிக்கப்பட்ட மோசடின்னு சொன்னோம்னா ஏலச்சீட்டு மோசடி.
ம்
சீட் அவரை நம்பி கட்டினாங்க, அவங்க ரிஜிஸ்டர் பண்ணாம உள்ளூர் அளவுல ஒரு நம்பிக்கை அடிப்படையில கட்டினா திடீர்னு தலைமறைவாயிட்டான், தீபாவளி கண்டுபிடிச்சான் தலைமறைவாயிட்டான், இப்படியான மோசடிகள்.
ம் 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 ம்
அதனால பாதிக்கப்படுறது சாமானிய மக்கள்.
ம்
அவங்களோட உழைப்ப இதுல இருந்து இது பாதிக்கப்பட்டுதான் நிப்பாங்க. அதனுடைய எண்ணிக்கைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு இருபது பேரு, ஒரு முப்பது பேரு ஒரு மாவட்டத்துக்குள்ள, அவ்வளவுதான். அது வந்து பாதிப்பு இல்லைன்னு சொல்ல வரல.
ம் பாதிப்பு தான்.
ஆனா அத அதெல்லாம் கம்பேர் பண்றப்ப இந்த neomax எந்த விதத்துல வந்து வேறுபடுது அப்படின்னா, நீங்க சொல்ற மாதிரி நல்லா வசதி படைத்த நபர்கள்ட்டையும் கைய வந்து வச்சிருக்கிறாங்க.
ம்
ஐஏஎஸ் ஆபீசர்ல இருந்து, ரிட்டையர்டு ஜட்ஜஸ்ல இருந்து, போலீஸ் ஆபீசர்ல இருந்து நம்ம ஏற்கனவே ஒண்ணு பதிவு பண்ணியிருக்கிறோம்.
ம் ம் ம்
தமிழகத்துல ஒரு மாவட்டத்துல இஓடபிள்யூ போலீஸ் மாவட்டத்தினுடைய போலீஸ்ல முக்கியமான ஒரு ரெண்டு அல்லது மூன்று அதிகாரிகளை தவிர மீதி இருக்கிற ஏட்டையாவில இருந்து எஸ்ஐல இருந்து எல்லாரும் வந்து நியோமேக்ஸினுடைய கஸ்டமர்ஸ்.
இது எல்லாமே இன்வெஸ்ட்மெண்ட். ம்
இந்த அளவுக்கு வந்து இது வந்து விளையாண்டு இருக்கு.
ம்
இது ஒண்ணு. ரெண்டாவது, சாமானியர்களையும் விட்டு வைக்கல. கிராமங்கள்ல அந்த மக்களுக்கு வந்து நகை தான் வந்து அந்த சீர் செய்யறதுல பெண்கள் அந்த மாதிரி திருமணத்துல வந்து நகைக்கு வந்து ஒரு முக்கியமான பாத்திரம் இருக்கு.
ம்
அப்ப அவங்க கடுமையா உழைச்சி ஒரு பொட்டை பிள்ளை ஒண்ணு வச்சிருக்கிறாங்கன்னா அது பத்தாம் கிளாஸ் படிக்குது அப்படின்னா இவங்கள்ட்ட பத்து பவுன் நகை வந்து கண்டிப்பா அவங்கள்ட்ட இருக்கும்.
ம்
அதனோட எதிர்காலத்துக்காக பித்தளை பாத்திரம் அந்த மாதிரி பாத்திரங்களை சேர்க்கிறதோட நகைக்கு சேர்த்திருக்கிறாங்க.
ம்
அந்த மாதிரி பெண்களை குறி வச்சு அந்த நகைகளை வந்து அடகு வச்சு அந்த காசை வந்து நியோமேக்ஸ்ல வந்து வசூல் பண்ணியிருக்கிறாங்க.
ம் ஆமா ஆமா ஆமா.
ஒரு கிராமத்தை வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். அங்க ஒரு ஆசிரியர் வந்து முதலீடு போட்டிருக்கிறார். அந்த ஆசிரியருடைய பேச்சை நம்பி விவசாயிகள் வந்து ஒரு ஏழு எட்டு பேர் வந்து போட்டிருக்கிறாங்க.
ம்
எல்லாருமே மூணு லட்சம் அந்த மாதிரி வந்து போட்டிருக்கிறாங்க. அப்ப இதுல வந்து இந்த பாதிக்கப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை அடிச்சு சொல்ல முடியும், ஒரு லட்சத்திற்கும் குறைவான முதலீட்டாளர்களை கொண்டது neomax. அடுத்த விஷயம், இந்த நீங்க ஆருத்ராவுல நீங்க சொல்ற மாதிரி வந்து அந்த பணம் வந்தாலும் உனக்கு பிரச்சனை கிடையாது, வரலனாலும் பிரச்சனை கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையில எந்த ஒரு மாற்றத்தையும் அது வந்து தடுமாற்றத்தையும் அது ஏற்படுத்திடாது.
தடுமாற்றம். ம் ம்
ஆனா நியோமேக்ஸ்ல அந்த கதை முற்றிலும் வேற இருக்கு. முக்கியமானது வந்து இப்ப நம்ம ஏற்கனவே இந்த இது போன்ற நம்ம வந்து பல உதாரணங்களை நம்ம சொல்லிட்டோம்.
ம்
அதாவது ஒரு தன்ட்ட வந்து பணம் இருக்குன்னு வந்து தெரிஞ்சிருச்சுனால அதை வந்து பைய பைய சுரண்டுறது இருக்குது இல்ல, அவன்கிட்ட சுத்தமா ஒரு இருப்பு கூட இல்லாம சுரண்டுறதுங்கிறத தான் செஞ்சிருக்கிறான்.
எடுத்துறது. ம்
அப்ப நேத்து வரைக்கும் வந்து ஒரு வங்கி ஊழியரா, ஒரு அரசு வந்து ஒரு மத்திய அரசுல வந்து ஒரு கண்காணிப்பாளரா, சூப்பரண்ட், அவனுக்கு கீழே ஒரு நூறு பேரு வேலை செஞ்சு அதிகாரம் பண்ண ஒரு நபர் இன்னைக்கு அவரு இருக்கிறாரு.
ம் ம்
பிஹெச்எல்ல வேலை செஞ்ச எம்ப்ளாயி, பென்ஷன் கிடையாது. இப்போ ரிட்டையர்ட் ஆகி ஒருத்தர் வெளில வராருன்னா முப்பது லட்சம் ரூபா அவருக்கு பெனிஃபிட்ஸ் வந்து வருது அப்படின்னா அது அப்படியே வந்து சுற்றிட்டு வந்து போறது.
ம்
அப்ப இவங்களுடைய நிலைமையை நீங்க வச்சு பாருங்க.
இன்னைக்கு
இதுதான் வந்து நியோமேக்ஸினுடைய இந்த மாதிரி நம்ம நம்ம சென்ற கட்டுரைகள் சொன்ன மாதிரி நியோமேக்ஸ்ல வந்து பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களுடைய ஒவ்வொருத்தவங்களுடைய கதைகளும் சோக கதைகளா இருக்குது. நம்ம கிட்ட கண்ணீர் விட்டு அந்த கதையை சொல்லும் போதே எழுபத்தோரு வயது முதியவர் பேசும்போதே கண்ணீர் தார தாரையா வருது.
ம் ம்
இதுதான் நம்மளை எழுத வைக்குது. மத்த மோசடி கதைகளுக்கும் இதுக்கும் இதுல சின்ன சொல்ல போனா இவங்களுடைய அந்த நயவஞ்சகமான பேச்சு, எப்படியெல்லாம் பேசி வந்து காசை வசூலிச்சிருக்கிறானுங்க.
இதுக்கு ம் ம் ம்
ஆனா இன்னைக்கு வந்து எதுக்கு எதுக்கு சம்பந்தமே இல்லாம துண்டு உதறிட்டு வந்து போற மாதிரி போறாங்கிறவங்களோட டெக்னிக் என்னன்னா, ஊர்ல எவன்கிட்ட எங்க பணம் இருக்கு அப்படின்னு வந்து மூக்குல அவங்களுக்கு வேர்த்துரும், உடனே அங்க போய் நின்று வருவாங்க.
போகிறாங்க. இல்லை, அப்படி தெரிஞ்சு வச்சுருக்காங்க. ம் ம்
அந்த மாதிரிதான் வந்து இப்ப ஏஐ டெக்னாலஜிக்கு முன்னாடியே இவங்க ஒரு டெக்னாலஜி வச்சிருந்துருக்குறாங்க. இப்போ போன்ல நீங்க வந்து ஒரு விருப்பமான ஒன்னை பாத்தீங்கன்னா திரும்ப வந்து விருப்பமான ஒண்ணு இதை இதையும் பாருன்னு ஒண்ணு சொல்ற மாதிரி இவங்களுக்கு வந்து வேர்த்து இருக்குது.
ம் ம்
அதுக்கேற்ற மாதிரி ஆட்களையும் செட் பண்ணி வச்சிருக்கிறாங்க.
ம்
இன்னும் சொல்ல போனா சில மத்திய அரசு நிறுவனம் ஒண்ணுல அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் முதற்கொண்டு ஒரு டீமே வந்து நியோமேக்ஸ்க்காக வந்து இயங்கி இருக்கு, வேலை செஞ்சிருக்கு.
வேலை செஞ்சுருக்காங்க.
அப்ப வந்து இவர் ஒருத்தர் வந்து லோன் வாங்குறாரு, பத்து லட்ச ரூபா வாங்குறாருன்னா இன்ஃபர்மேஷன் போயிடும். ஏ மச்சான் அவர் லோன் வாங்குறாரு, அவனை போட்டு அமுக்கு அப்படின்னு.
ம் ஓ,
அடுத்தது வந்து இன்னொரு விஷயம், அதுல இன்னொரு டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவன் இருக்கான, ஏ அந்த குப்புசாமிக்கு வந்து ஒரு லோன் எலிஜிபிலிட்டி இருக்கு, அவனை போட்டு அமுக்குனேன்னா ஒரு பத்து லட்ச ரூபா நான் வந்து வாங்கி தந்துடுறேன்.
சாங்ஷன் பண்ணி கொடுத்தாங்க.
ஐயா என்கிட்ட காசே இல்லைங்கய்யா. அதெல்லாம் இல்ல தம்பி, நீ வா, இந்த பேப்பர்ல கையெழுத்தை மட்டும் போடு, அங்க நான் பேசிக்கிறேன், உன் பேர்ல லோன் எலிஜிபிள் இருக்கு. அடுத்தது ரொம்ப முக்கியமான பாயிண்ட் வந்து என்னன்னா, இதனால ஆதாயம் அடைந்தவர்கள் யார்? இந்த கேள்வியை நம்ம கேட்கணும்.
ம்
பதினாலு வருஷமா சக்சஸ்ஃபுல்லான நிறுவனம் அப்படின்னு வந்து பேசுறாங்க.
ம்
ஆதாயம் அடைஞ்சது யாருப்பா? ஏஜென்ட்டுகளா இருக்கான் பாத்தீங்களா, இடைத்தரகர்களா இருந்தான் பாத்தீங்களா, நிறுவனத்திற்கும் பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களுக்கும் நடுவுல இருந்தான் பாருங்க, அவன் இன்னைக்கு வந்து நல்லா வந்து செட்டில் ஆயிட்டான்.
அவங்க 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 தான் நடுவில் அவங்க தான். ம்
அவன் ஏன் சொந்த சம்பாத்தியத்துல சம்பாரிச்ச சொத்துங்கிறான்.
ம்
இந்த மாதிரி மாவட்டத்துக்கு ஒருத்தனை வந்து நம்ம வந்து ஆர்ஹெச் ஏஹெச் இந்த மாதிரி நபர்களை வந்து இந்த ஆட்களை நம்ம வந்து அடையாளப்படுத்த முடியும்.
அடையாளப்படுத்தாம. ம் ம்
ஓகேவா? இப்ப அவன் வந்து இன்னைக்கு ரெண்டு கோடி ரூபாய்க்கு மூணு கோடி ரூபாய்க்கு மூணு மாடி வீடு கட்டிட்டான். இன்னைக்கு மக்களே நமக்கு வந்து அந்த ஆதாரங்களை கொடுக்குறாங்களே, சார் எங்க ஊர்ல சார் ஆராய்ச்சி சார் அவன் இப்ப வீடு கட்டிட்டு இருக்கான், இப்ப கிரகப்பிரவேசம் பண்ணிருக்கான், இவன் இங்க சொத்தை வச்சிருக்கிறான் அப்படின்னு நமக்கு வந்து விவரங்கள் வருது.
ம் ம் ம்
இதுல ஒரு அயோக்கியத்தனம் பாருங்க, மயிலாடுதுறையில எனக்கும் நியோமேக்ஸுக்கும் சம்பந்தம் கிடையாது, நானே ஏமாந்துட்டேன், என்கிட்ட வந்து பணம் கேட்டு எவனும் தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு ஒரு ஆர்ஹெச் ஒரு பத்திரிகையில ஒரு வக்கீல வச்சு நோட்டீஸ் கொடுத்துட்றான், எனக்கு சம்பந்தமே கிடையாது அப்படின்ட்டு.
ம் ம் ம்
வந்து இந்த செட்டில்மெண்ட் கூட்டத்துல வந்து பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களுக்கு வந்து நான் வந்து எனக்கு இந்த லேண்டை வந்து வித்து பணம் கொடுக்குறேன்னு சொல்றது இருக்கு இல்லையா, அதுல முக்கியமான ஆளா உட்கார்ந்து வந்து மைக்க பிடிச்சி பேசிட்டு இருக்கிறான்.
ம் இப்போ யாரும் வீட்டில் வந்து கேட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக அப்படி ஒரு நோட்டீஸ்.
சாதாரண முதலீட்டாளருக்கு வந்து என்ன நீங்க சொல்றாங்கன்னா, நீ பணம் வாங்கினல்ல, மாசம் மாசம் உனக்கு கொடுத்தோம்ல, உனக்கு கொடு, உனக்கு பெனிஃபிட்ஸ் அடைஞ்சு, இந்த ஒரு வாதத்தை வச்சு அவங்க வாய் அடைக்க பாக்குறாங்க.
எவ்வளோ எவ்வளோ கொடுத்துட்டாங்க அவங்க?
அதுதான் கேள்வி. அவன் போட்டது சார், அவன் போட்டது ஒரு கோடி பத்து லட்சம் ஐம்பது லட்சம் இப்படி போட்டிருக்கிறான்.
வட்டிக்கு காசு வாங்கின மாதிரி வட்டிக்கு காசு காசு ஆ ம் ம்
நீ அவனுக்கு கொடுத்தது என்ன கொடுத்திருக்கிற?
ஒரு வருஷம் கொடுத்துருப்ப.
வட்டி காசு கொடுத்திருக்கிற.
ஆ ஆமாம், அவ்வளோதான்.
இது வரைக்கும் நீ கொடுத்தது, நீ கொடுத்தது வரைக்கும் நீ கணக்கு பண்ண, நீ கொடுத்ததுக்கும் அவன் கொடுத்ததுக்கும் நீனே ஒரு கணக்கு போட்டு பாரு, எப்படி ஈடாகும்.
ம் ம் ம்
பேங்க் வட்டியோட நீ கொஞ்சம் கூட கொடுத்திருப்ப, அவ்வளவுதானே ஒழிய.
ம்
அப்ப அந்த அந்த பணம் கொடுக்கறது நீ எப்படி கொடுக்குற? உனக்கு வசூலாகிட்டே இருக்குது.
ம் அங்கே வசூல் வசூல் நின்ன உடனே இங்கே நீ வந்து வழக்கமாக
அப்ப வசூலாகிறதுல நீ கொடுத்துக்கிட்டே அவனுக்கு கொடுத்துட்டு இருந்த உனக்கு நீ நிப்பாட்டிட்ட. காதை பொத்திக்கிட்டு வாயை பொத்திக்கிட்டு கண்ணை பொத்திக்கிட்டு இருந்தோம்னா அப்படி தெரியாம இருந்ததுனாலதான் நீ மூழ்கிட்ட.
இவ்வளோ பிரச்சனை.
யோக்கியனா இருந்தா என்ன சொல்லணும்? எப்ப angusam சொல்றது நீ எதை வேணாலும் கேளு, என்ன வேணாலும் சொல்லட்டும், அவன் கேட்கறதுக்கு நான் பதில் சொல்றேன், நான் ஆதாரம் கொடுக்குறேன், இல்ல அங்குசத்திட்ட நீ கேளு அப்படின்னு ஒன்ன ட்ரெயின் பண்ணட்டும்.
ம் நான் பதில் சொல்றேன். ம் அப்படின்னு நின்று அப்படின்னு ஏன்? ம் நீங்க வந்து அவங்க அவங்க தான் பட்ட கஷ்டத்தை வெளியிலேயே சொல்லக்கூடாதுன்னு அவன் சொல்றான் பாருங்க. அது அதை விட பெரிய அயோக்கியத்தனம் தான் இருக்குது.
இந்த சம்பவத்தை நம்ம பேசி ஆகணும்.
ம்
ஒரு தாம்பள தட்டுல ஏதோ வந்து பொண்ணையோ பையனையோ வந்து பரிசம் போட்டு நிச்சயம் பண்ணி கொடுக்குற மாதிரி அஞ்சு பேரோட வந்து பணக்கட்டை வந்து அவர் வந்து கொடுக்குறாரு.
ம் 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 ம்
வாங்கிட்டு போயிருக்கிறானுங்க. எந்த பாண்டும் கிடையாது, வெறும் இருபது ரூபா பத்திரம்.
எவ்வளவு பெரிய கொடுமை பாருங்க.
இருபது ரூபா பத்திரம் எப்படி இது?
இவங்க இதுக்கு பேர் வந்து நியோமேக்ஸ் ஆங்க இது.
ஆஹ் கேட்டுங்க.
ஆ
இப்ப அவர் வந்து போலீஸ்ல கம்ப்ளைண்ட் போனோம்னா அந்த பத்திரத்தை வந்து போலீஸ் வந்து ஏத்துக்காது.
ம் ம்
இப்ப இது போன்ற நபர்களுக்கு நீதிமன்றம் தான் பதில் சொல்லணும். பெனிஃபிட்டோட நீ கொடுக்குறேன்னு சொல்லி வாங்கினது ஒன்பது லட்சம்.
ம்
ஒன்பது லட்சத்துக்கு நீங்க கணக்கு பண்ணல, அசலுக்கு தான் கணக்கு பண்றாங்க.
சரி.
அந்த ஊர்ல ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் இடத்த காமிச்சு இதுல சொல்லு, இந்த இடத்த வந்து நம்ம வந்து உனக்கு பத்திரம் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம்
ஒரு சதுரடி வந்து அறுநூத்தி ஐம்பது ரூபா ஸ்கொயர் ஃபீட்டு அறுநூத்தி ஐம்பது ரூபா அப்படின்னு இருக்காங்க.
ஏப்பா ஆ
சரி, இவரும் வந்து சரி பரவாயில்ல ஏதோ ஒண்ணு தீர்வு கிடைச்சா போதுமேட்டு போயிட்டு இடத்தெல்லாம் பார்த்துட்டு சரி பணத்தை ரெடி பண்ணலாம், ஏன்னா ரெண்டரை லட்சம் இங்க கேட்டோன்னா கையில இருக்குமா, அதுக்கு ரெடி பண்ணலாமேன்ட்டு வந்து நண்பர்கள்ட்ட விசாரிக்கும் போதுதான் ஏழை மாப்பிள்ள எந்த ஊர்ல இடம் சொன்னாங்க அப்படின்னு வந்து விசாரிச்சா இவன் எவ்வளவு சொல்றான், ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு அறுநூத்தி ஐம்பது ரூபா.
ம் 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 அறுநூறு.
அவன் என்ன போடுறான், ஒரு நோட்டீஸ் அடிச்சு ஸ்கொயர் ஃபீட்டு வெறும் இருநூற்று இருபத்தி ஐந்து ரூபாய்.
ம்
அந்த என் பிளாட்டை வாங்கினா மாப்பிள்ள உனக்கு பதினஞ்சு பொருள்டா ஃப்ரீ, சேலை இது அப்படின்னு இருநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கினால அப்படின்னா என்ன, பதினஞ்சு பொருள் ஃப்ரீயா கொடுத்து உனக்கு பத்திரம் செலவு நானே பார்த்து உனக்கு நான் எழுதி கொடுக்குறேன்னு ஒருத்தன் வந்து நோட்டீஸ் அடிச்சு விளம்பரம் பண்றான்னா போனி ஆகாத இடம்னு உங்களுக்கு தெரியலையா?
ஃப்ரீ இரநூத்தி இருபத்தி ரூபாய்க்கு வாங்கினாவே. ம் இதுதான் அறுநூத்தம்பது ரூபான்னு சொல்லி இந்த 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 லட்சணத்துல தான் இங்க வந்து செட்டில்மெண்ட் பண்ண.
அறுநூத்தி ஐம்பது ரூபான்னு சொல்லி இவன் தலையில கட்ட பாக்குறான். அப்ப கூட்டிட்டு போன ஆள் வந்து மாப்பிள்ள உன் தலையில மிளகா அரைக்க பார்த்துருக்குறாங்க, ஒழுங்கா வெளில வான்னு சொன்னோடனே இவர் வந்து வெளியில வந்து எஸ்கேப் ஆகி ஓடி வந்திருக்கிறாரு.
ஆ. ம்.
அப்ப neomax வழக்கு விவகாரத்திலையும் எஃப்ஐஆர் ஆயிடுச்சு.
அப்படிதான்.
நீ வந்து மோசடியா வந்து நீ வந்து இந்த மாதிரி டிரான்சாக்சன் பண்ணி இருக்கிற, பல பல நூறு துணை நிறுவனங்களை வந்து இது பண்ணியிருக்கிற, பலர் ஏமாத்தி இருக்கிறன்னு வந்து உன் மேல கேஸ் ஆயிடுச்சு.
ம். ம்.
நீ யோக்கியங்கிறத நீதிமன்றத்துல நீ வந்து வக்கீல வச்சு வாதாடி உன்கிட்ட இருக்கக்கூடிய ஆதாரங்களை காமிச்சு நீதிமன்றத்துல நிரூபிச்சு நீ வந்து உன்னை யோக்கியன்னு சொல்லிட்டு நீ வெளில வா. அது வரைக்கும் அந்த சட்டத்தின் பிரகாரம் தான் நீ வந்து அதை நீ வந்து எதிர்கொண்டாகணும்.
ம். ஆமா. ம்.
ஒண்ணு, நிறுவனம் முடங்கி இருக்குதான். ரெண்டாவது வந்து நிறுவனத்தின் மேல வந்து வழக்கு இருக்குதான். அக்கௌண்ட் எல்லாத்தையும் வந்து ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்களாம், சொத்துக்கள் எல்லாத்தையும் வந்து முடக்கிட்டாங்களாம். அவங்க சொந்தமா வந்து தொழிலும் வந்து செய்ய முடியாதான்.
பண்ண முடியாது.
ரைட்டு, இதெல்லாம் இருக்கு. அதனாலதான் உனக்கு வந்து செட்டில்மெண்ட் பண்ண முடியும்.
செட்டில்மெண்ட் பண்ண முடியல.
இப்ப நாம கேக்குறது, நியோமேக்ஸ்ட இப்ப யார் செட்டில்மெண்ட்டை கேட்டா?
நீ தானே கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இருக்க.
அவ்வளவுதான். இவங்க கேக்குறது இஓடபிள்யூ போயிடுச்சு, கோர்ட்டு பாத்துட்டு இருக்குது.
போய். ம்.
நீ பண்ண வேண்டிய வேலை என்ன? எப்ப நான் இத்தனை பேர்த்திட்ட நான் வந்து காசு வசூல் பண்ணியிருக்கேன், அந்த லிஸ்ட்டை கேக்குறாங்களா, கோர்ட்டுட்ட நீ கொடு.
ம். ம்.
இந்த காசை வச்சு நான் இங்கெங்கெல்லாம் இடம் வாங்கி போட்டிருக்கேன், இங்கெங்கெல்லாம் நான் வந்து இந்த பிசினஸ் பண்ணியிருக்கிறேன், இது இதெல்லாம் நான் முதலீடு பண்ணியிருக்கேன், இல்ல இவன் மட்டும் நான் கொடுத்து வச்சிருக்கிறேன், அந்த டீட்டெயில்ஸ் அவன்கிட்ட கொடு.
ம்.
கோர்ட்டு பாத்துக்கும்பா, அதுக்கு அதிகாரிகள் இருக்காங்க, அதை பார்த்து யாருக்கு எப்படி பிரிச்சு கொடுக்கணுமோ குறிச்சு கொடுக்க போறாங்க.
ம்.
அதை நீ செய்ய மாட்டியா? புகார் கொடுக்கறவனை வந்து கொடுக்காதன்னு வந்து கையை பிடிச்சு தடுத்து நிப்பாட்டுவியா?
ம்.
உன் மறைமுகமா நீ வச்சிருக்கிற சொத்துக்கள் எல்லாத்தையும் வந்து பினாமி சொத்துக்கள் எல்லாத்தையும் வந்து அப்படியே கை மாத்திட்டு இருப்பியா? ஆனா இங்க கேட்டா வந்து எல்லாத்தையும் முடக்கிட்டாங்க, செய்ய முடியாம கையை கட்டிட்டாங்க அப்படின்னு ஒரு இதை சொல்றாங்க. சரி, நீ கோர்ட்டுக்கு போய் செட்டில்மெண்ட் பண்ண வேண்டாம், உன்னை நம்பி புகார் கொடுக்காம வெளியில எத்தனை பேர் இருக்கிறான்ல, அவனுக்கு ஏதாவது விதத்துல நீ செட்டில்மெண்ட் வந்து கொடுத்துருக்கிறியா அப்படின்னா என்ன விதமா செட்டில்மெண்ட் கொடுக்குறாங்கன்னா அதுக்கு விளக்கம் கொடுக்குறாரு.
ம். ம்.
இந்த பாதிக்கப்பட்ட தலைவர்கள் எல்லாத்தையும் விட்டுறணும். அதுல பாலா, கமலக்கண்ணன், வீரசக்தி இவர்கள் எல்லாம் இயக்குநர்கள், அவங்க எல்லாம் கேஸ் ஆயிடுச்சு, எஃப்ஐஆர் போட்டாங்க, பிணை பிணையில இருக்கிறாங்க, அவங்க வெளியில வந்து எதுவும் செய்ய முடியாது, அதனால அவங்கள விட்டுருவோம்.
ம்.
அதுக்கு கீழே இருக்கக்கூடிய ஏஹெச், ஆர்ஹெச், சிஹெச் எல்லாம் இருக்கிறாங்க இல்லையா, இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு ஃபெடரேஷன், ஒரு குரூப்பை வந்து ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்களாம்.
ம். ம். ம்.
அவங்க போய் என்ன பண்றாங்க, வேற ப்ரோமோட்டர்ஸ் இருக்காங்கல்ல, நம்ம அந்த ஏற்கனவே நம்ம சொன்னோம்ல, அந்த மாதிரி ஒரு ப்ரோமோட்டர்ஸ் வந்து போனி ஆகாம இருக்கிற இடத்த வந்து டிடிசிபி அப்ரூவரோட ரேரா அப்ரூவரோட அவன் பிளாட் போட்டு வச்சிருப்பான்.
ம். ம்.
அவன் ஒரு நூறு பிளாட் போட்டிருப்பான், பத்து வித்திருக்கும், தொண்ணூறு விற்காம இருக்கும், தொண்ணூறு வித்திருக்கும், பத்து விற்காம இருக்கும், ஏதோ ஒரு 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 இடத்துல ஒண்ணு ஒண்ணு இருக்கும்.
அப்படின்னு சொல்றாங்க. ம்.
இல்ல அப்படி இருக்கு, அதை நம்ம மறுப்பதற்கு இல்ல, ஓகேவா?
ம். ம்.
அந்த மாதிரி இருக்கு. அப்ப அந்த மாதிரி இடத்த எல்லாத்தையும் இவங்க போய் ஹோல்சேல் ரேட்டுக்கு வாங்குறாங்களாம்.
ம்.
ஓகேவா? அதை வாங்கி ரீட்டைல விற்கிறாங்களாம். அப்ப ஹோல்சேல்ல வாங்கி ரீட்டைல்ல விற்கிற வந்து ரெண்டுக்கும் இருக்கக்கூடிய அந்த டிஃபரன்ஸ் லாபம் இருக்குது இல்லையா, அந்த லாபத்தை வச்சு தன்னுடைய கஸ்டமர்களுக்கு வந்து அந்த ஆர்ஹெச் வந்து செட்டில்மெண்ட் பண்றாராம்.
அதான் வந்து ம்
இதுதான் லாஜிக்கா. அதாவது இவங்க அந்த அளவுக்கு வந்து கடமை உணர்ச்சியோட வந்து இருக்கிறாங்களாம், அந்த கஸ்டமர்களுக்கு வந்து பண்றாங்களாம்.
ம்
இவனை வந்து இவன் சொத்தை வித்து யாருக்கும் வந்து neomax வந்து செட்டில்மெண்ட் பண்ணு யாரும் கேட்கல.
ம்
நீ ஆர்ஹெச்னு லெவலுக்கு வந்திருக்கிறேன்னா இந்த மக்கள்கிட்டேருந்து நீ உன் மூலமா வந்து ஒரு ஐம்பது கோடி ரூபாய் நீ வசூலிச்சு கம்பெனிக்கு கொடுத்துருக்கிறேன்னா பத்து பர்சன்டேஜ் நீ வந்து அதுல கமிஷன் வச்சுக்கிட்டாலும் அஞ்சு கோடி ரூபா உன் கையில இருந்திருக்கும். அந்த அஞ்சு கோடி ரூபா வச்சுதான் நீ வந்து நீ ஒரு தொழில் தொடங்கி இருப்ப, நீ ஒரு இடத்துல முதலீடு பண்ணியிருப்ப, நீ ஒரு சொந்தமா வீட்டை வந்து கட்டியிருப்ப. அப்ப அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அதை வச்சாவது நீ கொடு, இல்ல உன் பேர்ல பினாமி இருக்குதுன்னா அந்த பினாமி இடத்தை வச்சாவது நீ கொடுங்கிற விதத்துலதான் இவங்க கேட்கறது.
ம் ம்
ஆனா இவங்க வந்து என்னன்னா இவங்க தர்மம் சம்பாரிச்சு வேலைக்கு போய் இவங்களுக்கு வந்து கஞ்சி ஊத்துற மாதிரி வந்து கதை விடுறாங்க.
ம்
இந்த மாதிரி பொறுப்புணர்வோடு செயல்படுறவங்களை எப்படி நீங்க தவறுன்னு சொல்ல முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து ஏற்கிறாங்க.
ம் வைக்கிறாரு.
இதுல எங்க பொறுப்புணர்வுங்கிறது இருக்கு? இதுவே ஒரு ஃப்ராடு. அவன்கிட்ட வாங்கி தான் நான் விற்கிறேன், ஹோல்சேல் ரேட்டுக்கு வாங்குறேங்க,
இல்ல அததான் நம்ம பினாமி சொத்துன்னு சொல்றோம் நம்ம. ம்
அததான் அப்படி சொல். அது பினாமி, நான் என்ன கேட்கிறேன், பினாமி சொத்து தானே கோர்ட்ல அது வந்து நியோமேக்ஸ்னு பேர்ல இருக்கிறதானே கோர்ட்ல வருது, அதனுடைய இயக்குநர்கள் பேர்ல இருக்கிற இடம் தானே வந்து கோர்ட் வந்து அட்டாச் பண்ண முடியும். அப்ப இப்படி எல்லாம் ஒரு வேலை வந்து சட்டத்துல நம்ம சிக்கிட்டோம்னா அதுல இருந்து தப்பிக்கிறது எப்படிங்கிறத நீ முன்கூட்டியே யோசிச்சுதானே.
இல்ல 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 நீங்க அதுதான் பாலாவோட மூலங்கிறது.
அதுதான் கண்டிப்பா.
அதுதான் பாலாவோட மூளை. ஒரு பேர்ல இயங்குச்சுன்னா அது வந்து எப்படியா இருந்தாலும் சிக்கிடும்னு தெரிஞ்சுதான் இந்த கிளை நிறுவனங்கள் உருவாக்குறதுக்கான காரணமே கோடிக்கணக்க பணத்தை வந்து டிரான்சாக்ஷன் பண்றது, மாத்தி மாத்தி பண்றது தான் இந்த வேலையை அவங்களுக்கு.
ம் ம் சார் சார் நீங்க இதை சொல்றீங்க. மத்திய அரசுல ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் வந்து இதுல சிஹெச்சா இருக்க முடியாது, அவர் மனைவி பேர்ல வந்து சிஹெச் வந்து போட்டுட்டு அவர் தான் பிசினஸ் பண்ணியிருக்கிறாரு.
ம்
இப்போ ஒரு பினாமி சொத்தை எப்படி மாத்தி இருக்கிறாங்கன்னா, அவருக்கு நெருக்கமான ஒரு அவரோட கூட பணியாற்றக்கூடிய ஒரு அதிகாரி அவரோட மனைவி பேர்ல சொத்தை மாத்தி இருக்கிறான்.
அவருக்கு பேர்ல. ம்
இது எப்படி நீங்க வந்து பினாமி நீங்க எப்படி கண்டுபிடிப்பீங்க?
இல்ல பினாமி வரும் வரும் அதெல்லாம் வரும்.
இல்ல வரும், ஆனா அவ்வளவு ஈஸியா ட்ராக் பண்ண முடியாது.
ம் இல்ல இது மாதிரி பண்ண முடியாது. இல்ல ஐடென்டிஃபை பண்ணி சொல்லணும்.
அதுதான். அப்ப அது தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் அது வந்து.
பாதி பாதிக்கப்பட்டவங்க இது மாதிரியான விஷயங்கள் தெரிஞ்சா அதை நம்ம போலீஸ்கிட்ட சொல்லணும்.
ஆமா இப்ப சொல்ல கண்டிப்பா.
பொருளாதார குற்றப்பிரிவுக்கு தகவல் சொல்லுங்கன்னு தான் சொல்றோம் நம்ம. அதை
அப்ப அந்த அந்த ரூட்டை நம்ம எடுத்தோம்னாலே எவன்ட்டு எங்க எப்படி கைமாறி வந்துச்சுன்னா வந்துரும்.
இல்ல வர இல்ல அதுக்குதான் இந்த ஈடிங்கிறதெல்லாம் வருதுன்னு சொல்றோம்ல.
ஆமா.
இதெல்லாம் அந்த மாதிரி விஷயங்கள் கிராஸ் செக் ஏன்னா தெரிஞ்சிடும், தெரியாம இருக்க வாய்ப்பு இல்லை.
ம் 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 ம்
இப்ப நீங்க யாரெல்லாம் இப்ப இந்த பாதிக்கப்பட்டு இருக்கிறவங்க இந்த மாதிரி சொத்துக்கள்லாம் எங்க இருக்குன்னு தெரிஞ்சிச்சுன்னா அதை குறிப்பாவே நீங்க வந்து பொருளாதார குற்றப்பிரிவு கொடுக்கலாம், புகாராகவே கொடுக்கலாம்.
ம்
அது அதெல்லாம் அவங்க வந்து ஃபாலோ எடுத்து வச்சுக்குவாங்க அவங்க.
கண்டிப்பா. இது இப்ப இந்த பாலாவோட மூலன்னு சொல்லும்போது, அதை பெருமையா சொல்லும்போது திரும்பவும் நமக்கு வந்து அந்த சதுரங்க வேட்டையினுடைய படம் தான் வந்து நமக்கு வந்து அந்த மூளை தான்.
அந்த மூ அந்த மூளை தான் அது. ம் அந்த மூளை தான்.
இப்ப நாம என்ன சொல்ல வர, இந்த பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர் நம்ம வந்து ஒரு இது சினிமா ப்ரொமோஷனுக்காக சொல்லல. ஒரு முறை அந்த சதுரங்க வேட்டை படத்தை ஒரு முறை பார்த்துட்டு இவங்களோட கதைகளை கேட்டாங்கனாலே பாதி விஷயம் புரிஞ்சிரும்னு நினைக்கிறேன். ஏற்கனவே ரெண்டு மூணு நிறுவனங்கள்ல முதலீடு போட்டு ஏமாந்தவன் மூணாவது முறை நியோமேக்ஸ்ல ஏமாந்த நபர்களும் இருக்கிறாங்க.
ம் இருக்காங்க.
ஒருத்தன்ட்ட ஏமாத்தி ஏமாத்துறான், கையங்கலமா பிடிச்சிடுறான், அடிச்சு உதைக்கிறான். அடிச்சு உதைக்கிறப்ப வந்து இவன் இவனோட கூட இருக்கிற ரெண்டு பேர்த்த வந்து அந்த பணத்தை வாங்கிட்டு வா செட்டில்மெண்ட் பண்றேன் அப்படிங்கிறான்.
ம்
அவனுங்க பணத்தை பார்த்தோன்னே மனசு மாறிடுது, நீயே எத்தனை நாளைக்கு தான் இது பண்றது, நாங்க இன்னைக்கு தலைவரா மாறுறதுன்னு அவ அடிச்சுட்டு போயிடுறான். ஏன்னா நீங்களே பாலா கமலக்கண்ணு நீங்களே எத்தனை நாள் தான் சாப்பிட்டுட்டு இருப்பீங்க, ஆர்ஹெச் நான் இருந்து நான் இதுல கொஞ்சம் ரோல் பிளே பண்ண வேணாமா அப்படின்னு பண்ணிட்டாங்க.
இல்ல இல்ல அப்படி அவங்க பண்ண ஆரம்பி பண்ண பண்ணிட்டாங்க.
இது முடிஞ்சிருச்சு.
இல்ல அப்படி அப்படிலாம் பண்ண ஆரம்பிச்சதுனாலதான் இது தடுமாற்றத்துல போய் நின்றுச்சு.
கண்டிப்பா அப்ப அந்த மாதிரி வந்துருது.
ம்
அப்ப அவன் மாட்டிக்கிட்டான். அப்ப அவன் கேக்குறான், என்ன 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 இது பண்றியான்னு. இது இதுக்கு ஒரு நான் பிளான் வச்சிருக்கிறேன், உனக்கு நான் பண்றேன்னு சொல்லிட்டு அவனையும் கூட கூட்டிட்டு போய் அவனையும் வச்சு அடுத்த வந்து ப்ராஜெக்ட் பண்றாங்க.
அடுத்த
இதுல வந்து நமக்கு தெரிய வர்றது இதுதான், மாட்டிட்ட சிக்கிட்டான், ஓகேவா. இப்ப வந்து என்னன்னா பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களே கூட கூட்டிட்டு போய் வா உனக்கு நான் வந்து இன்னொருத்தனை ஏமாத்தி உனக்கு நான் வந்து செட்டில்மெண்ட் பண்ணி தரேன் அப்படின்னு இதை கேட்கறதுக்கு இதை கே
இன்னொரு செட் இன்னொரு செட்டில்மெண்ட் செட்டில்மெண்ட் தரேன். இல்லை, இதை இந்த மக்களை வந்து வெளியில விட்டுட்டாங்கன்னா அவங்க சுத்தமா மாட்டிக்குவாங்க அவங்க.
கண்டிப்பா கூட்டி போறான்.
அதனாலதான் கூடவே கூட்டிட்டு போறான். என்கிட்ட இவ்வளவு பேர் இருக்கிறாங்க, நான் செட்டில்மெண்ட் கொடுத்துறேன் கொடுத்துறேன்னு சொல்லி ஏன் சொல்லிட்டே இருக்காங்க.
கண்டிப்பா இதுதான் இருக்கு.
பாப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
இது இப்ப நம்ம என்ன அடுத்த கட்ட தகவல்களோட இவங்களோட அந்த தீர்வுன்னு சொல்றது ஒரு தீர்வா இருக்குதா, அதுவே எப்படி ஒரு பிசினஸா வந்து பண்ணிட்டு இருக்காங்கிறத அடுத்ததுல நம்ம பேசுவோம்.
சரி, பேசு பேசு பேசு.
ஓகே, மகிழ்ச்சி.
சரி.